பண்ணையெல்லாம் பொன்கொழிக்க செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன்கொழிக்க செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
ஏ தம்பி, என்னப்பா வீட்டுக்கு ஃப்ரெண்டில் வாங்கி அடுக்கி வச்சிருக்க? அந்த சைடு பார்த்தா ஒரு ஜாதிக்காய் போல இருக்கு, நல்ல மணமாகவும் இருக்கு. இந்த சைடு பார்த்தா நல்ல மிளகு போட்டிருக்க ஒரு பக்கத்தில், இன்னொரு பக்கத்தில் கிராம்பு போட்டிருக்க. வீடு ஒட்டு மொத்தமும் நல்ல மணமாக இருக்கு. இது என்னப்பா ரெட்டு பூ மாதிரி இருக்கு, இது என்னது? இதெல்லாம் எங்கேருந்து வாங்கின? இதெல்லாம் மலைத்தோட்ட பயிர்லப்பா. நீ மலைத்தோட்ட பயிர் சாகுபடி பண்றியே எப்படி?
ஏக்கா, நான் வந்து மலைத்தோட்ட பயிர்கள் ஒன்றும் சாகுபடி செய்யலக்கா. இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையாக்கா, இது ரெட்டாக இருக்குன்னு. அந்த பக்கம் பாருங்கக்கா, இது வந்து ஜாதிக்கா. இதனுடைய பூ தான் அக்கா. இது வந்து ஜாதி பத்திரின்னு சொல்லுவாங்க. இது வந்து மருத்துவ குணம் நிறைந்ததுக்கா, அதிக விலைக்கு போகிறது. அதனால தான் வந்து இதை வந்து நான் தனியாக அந்த பூவை வந்து வெயிலில் வந்து காய போட்டிருக்கேன்க்கா.
பாத்தியாப்பா, நான் வந்து ஜாதிக்காய் பார்த்துருக்கேன், ஆனால் வந்து இந்த ஜாதி பத்திரியை பார்த்ததில்ல. தம்பி வீட்டில் தான் பார்க்குறேன். சரி தம்பி, உனக்கு இதெல்லாம் யார் தந்தா? நீ எங்கேருந்து வாங்கின? நிறைய வாங்கி போட்டிருக்க. இது எதுக்குப்பா? நீ வெளியில் சேல்ஸ் பண்ணதுக்கு வச்சிருக்கியா, இல்லைன்னா வேற யாருக்கோ அது கொடுக்கறதுக்கு வச்சிருக்கியா? எதுக்குப்பா வச்சிருக்க?
ஏக்கா, இப்போ வந்து ஒவ்வொரு பொருளுன்னு பார்க்கும்போது விவசாயத்தில் வந்து ஒவ்வொரு கால சூழ்நிலைக்கு ஏற்றதான் சாகுபடி செய்ய முடியும். இப்போ வந்து நல்ல மிளகை பொறுத்தவரை பார்க்கும்போது வந்து அந்த நவம்பர், டிசம்பர் இந்த மாதிரி காலங்களில் வந்து அது வந்து அறுவடை முடிஞ்சிடும். இதே இது வந்து ஜாதிக்காயை பொறுத்தவரை பார்க்கும்போது எப்போவுமே சீசன் இருக்கும். ஆனால் அந்த விலை வரம்பு வந்து உலர போட்டு கொடுத்தான்னு பார்க்கும்போது அதிக விலை கிடைக்கும். அதனால தான் வந்து ஒரு விவசாயிட்ட வந்து மொத்தமாக கொள்முதல் பண்ணி இதை வந்து காய போட்டு நான் வந்து பேக்கெட்டில் அடைச்சி வந்து வெளி மாவட்டத்துக்கு வந்து விற்பனை பண்ண ஏற்றுமதி பண்ணுறதுக்கு வேண்டி தான் காய போட்டிருக்கேன்.
பரவாயில்ல, இன்னைக்கு மலைத்தோட்ட பயிர்களில் அதிக லாபம் கிடைக்குது. அதே மாதிரி கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தளவில் நமக்கு மலைத்தோட்ட பயிர்கள் வந்து அதிகம் நிறைய விவசாயிகள் சாகுபடி பண்ணுறாங்க. நீ சொன்னது மாதிரி அது வெளி மாவட்டங்களில் கிடைக்காது. அதை நீ இங்கேருந்து பேக்கிங் பண்ணி நீ அதை மதிப்பு கூட்டி வேற ஒரு மாதிரி மாற்றி அனுப்பும்போது கண்டிப்பாக உனக்கு வந்து அதில் அதிக லாபம் கிடைக்கும்பா. சரி, இது யார் தந்தா? எந்த விவசாயிகிட்ட இருந்து இது வாங்கின? அதை பற்றி எதுவுமே சொல்லலையேப்பா நீ.
ஏக்கா, அது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு விவசாயி தான்க்கா. அது யார் எங்கே இருந்தேன்னா ஆறுகாணியை சார்ந்த எஸ் விஜயன் அவங்க வந்து மலைத்தோட்ட பயிர்கள் சாகுபடி பற்றி இன்னைக்கு இரவு நம்முடைய உழவர் உலகம் நிகழ்ச்சியில் வந்து பேசுகிறாங்கக்கா.
கண்டிப்பாக நான் அவர் பேசுகிறத கேட்குறேன் தம்பி. ஏன்னா அவருடைய சாகுபடி அனுபவங்கள் எப்படி இருக்குது, அதே மாதிரி நாம் இதே போல் மலைத்தோட்ட பயிர்களை எப்படி எப்படி சாகுபடி பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்த முதல்ல அவருடைய நிகழ்ச்சியை கேட்குறேன். அதுக்கப்புறம் இன்னொரு நாள் அவருடைய தோட்டத்தில் போய் பார்க்கலாம். சரியாப்பா?
சரி அக்கா.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இப்போ நீங்கள் எந்த மாதிரி விவசாயம் செய்கிறீங்க?
நாங்கள் இப்போது கிராம்பு, குருமிளகு, ஜாதி இதெல்லாம் ചെയ്തിട്ട് வரேன்.
இப்போ உங்கள் பகுதி வந்து ஒரு மலையோர கிராமம்னு சொல்லலாம்.
ஆமாம்,
இப்போ உங்களுக்கு எவ்வளோ ஏக்கர் நிலம் இருக்கும்?
நமக்கு ஒரு 2 ஏக்கர் இருக்குது.
அது வந்து எல்லாமே மலைப்பகுதியில் தானே இருக்குது?
எல்லாமே மலைப்பகுதியில் தான் இருக்குது.
விவசாயத்தில் இறங்கி எத்தனை வருடம் இருக்குன்னு சொல்லலாம்?
விவசாயத்தில் இறங்கிட்டு ஒரு 30 வருஷம் കഴിഞ്ഞാச்சு.
இப்போ உங்கள் அப்பா அம்மா காலத்துலலாம் அந்த பகுதியை பொறுத்தவரை பார்க்கும்போது எந்த மாதிரி விவசாயங்கள் இருந்து?
அன்னைக்கு கொஞ்சம் ரப்பரும் மரிச்சினி அந்த மாதிரியெல்லாம் இருந்தேன். മറ്റുള്ള മൃഗങ്ങളെ ശല്യം കൊണ്ട് അതെല്ലാം പോയി. ഇപ്പം പിന്നെ ഇതാകും.
இப்போ கிராம்பு இருக்குன்னு சொன்னீங்க, அதே போல் வந்து ஜாதிக்காய் இருக்குன்னு சொன்னீங்க, அதே போல் வந்து நல்ல மிளகு சாகுபடி செய்றீங்கன்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, இப்போ அந்த ஜாதிக்காயை பொறுத்தவரை பார்க்கும்போது வந்து எவ்வளோ மரம் உங்கள்கிட்ட இருக்குது தற்போது?
இப்போ 50க்கு மரம் இருக்குது.
இப்போ 50 மரம் நிற்குன்னு சொன்னீங்க. இப்போ உங்கள் பகுதி வந்து ஒரு மலையோர கிராமமாக இருக்கனால வந்து இந்த மரங்களை நடுவதற்கு வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும்.
ஆ ம்
அந்த மாதிரி இருக்கும்போது வந்து எந்த மாதிரி இடத்துல வந்து நீங்கள் நட்டிருக்கீங்க?
ஆமாம். இந்த மாதிரி சரிஞ்ச സ്ഥലം தான் நம்ம ஏரியா ஃபுல்லாகவே.
ம்.
அதில் நம்ம கல்லெல்லாம் அடுக்கி அதில் தடம் ஆக்கி அதில் നമ്മൾ കുഴി എടുത്ത് നടയതാക്കും.
குழியலை பொறுத்தவரை பார்க்கும்போது என்ன அளவில் எடுக்க வேண்டியிருக்கும்?
இதில் வந்துட்டு நமக்கு 3 அடி சமச்சதுரத்தில் குழிയെടുത്തിട്ട് அந்த എടുത്ത മണ്ണை മാറ്റിയിട്ട് പുറത്തുള്ള മണ്ണ് அதுக்குள்ளேட்டு நமத்தி அதிലൊരു അര അടി വിട്ട് ഒരടി തോണ്ടി இந்த தையை നടണം.
ம். ம்.
ഉണക്ക ചാണകപ്പൊടിയും പോട്ട് ഇത് നടണം.
ம். நீங்கள் குழி எடுக்கும்போது கூட சில டைம் இந்த கற்கள் எல்லாம் மண் பகுதிக்குள்ளே இருக்கும்.
ஆமாம்.
அந்த மாதிரி இருக்கும். அதை எப்படி அப்புறப்படுத்துறீங்க?
இப்போ சின்ன சின்ன கல்லுகளெல்லாம் தோண்டி எடுத்துட்டு അതിൻ്റെ കംപ്ലീറ്റ് நம்ம മണ്ണിളക്കി അതിലിരിക്കണം.
ம்.
ജാതിക്ക് വേര് മുകളിലാക്കും, കീഴെ കൊഞ്ചം വേര് தான் இருக்குது.
இந்த ஆழப்பகுதியில் போகாது
മറ്റേ இல்லை പോകാതെ. ജാതിക്ക് പന്ന ഇത് മാതിരി നിറഞ്ഞിരിക്കും. നമ്മ എടുക്കുന്ന സ്ഥലം എല്ലാം മീതോട്ടാക്കും വേര്.
அந்த சல்லி வேர்கள்.
ചല്ലി വേര് அந்த തായ് വേര് கொஞ்சம் കുറവാക്കും. മറ്റേ മാതിരിയുള്ള വലിയ വേരില്ല ഇതിൽ, ഫുള്ള് മുകളിലൊക്കെ ഇതിൻ്റെ വേര്. അപ്പോൾ അത് നമ്മൾ ജാതി ഒരു 3 വർഷം കഴിഞ്ഞ് അതിൻ്റെ മൂട്ടിൽ നമ്മൾ തൊടാനേ പറ്റില്ല. കാര്യം അത് ഫുള്ള് വേര് അറ്റുപോകും. നമ്മാട്ടിട്ട് കിളയ്ക്കാനൊക്കെ. അപ്പോൾ ദൂരെ കുറച്ച് പറിച്ചട അണയ്ക്കാനേ പറ്റുള്ളൂ.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து குழி எடுக்கிறதுன்னு, இப்போ 3 அடி ஆழத்தில் வந்து 3 அடி அகலத்தை வந்து குழி எடுக்க, அந்த மாதிரி குழி எடுக்காம நம்ம அந்த காயை அந்த மாதிரி போடணுமா?
ആമാ ആമാ ആമാം ആമാം. പുറത്തുള്ള മണ്ണ് അതിൽ പോട്ട് നിമത്തണം.
அப்போ ஏற்கனவே அந்த நம்ம அதுலேருந்து தோண்டின மண்ணை வந்து நம்ம அதில் போடக்கூடாது.
അതിൽ പോടக்கூடாது. അതിൽ கொஞ்சம் உரம் கொஞ்சம் കുറവാக இருக்கும். அதில் പുറത്തുള്ള മണ്ണിൽ கொஞ்சம் உரம் കൂടുതൽ இருக்கும். அதனால் அந்த தை வரைக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். அதில் പുറത്തുള്ള നല്ല കറുത്ത മണ്ണ് இருக்குது, அங்கெல்லாம் കറുത്ത മണ്ണാകും. அந்த അകത്ത് പോകുമ്പോൾ ചെമ്മണ്ണാകും. ചെമ്മണ്ണിൽ கொஞ்சம் உரம் எல்லாம் കുറവാக இருக்கும். അപ്പോൾ പുറത്തുള്ള മണ്ണാകുമ്പോൾ கொஞ்சம் സ്പീഡാக இந்த தை വളർந்து വരും.
இப்போ தைகளை பொறுத்தளவில் வந்து எங்கேருந்து தேர்வு செய்கிறீங்க?
തൈകൾ നമ്മ നഴ്സറിയിൽ പോയി വാണ്ടണം. ഇല്ലാട്ട നമ്മ നല്ല ഇനം பார்த்து പെരുസ് കാ മാതിരി അതെടുത്ത് നമ്മ ഉൽപ്പത്തി ചെയ്തെടുക്കണം.
ம். ம். நீங்களே உற்பத்தி பண்ணி எடுக்கிறீங்க.
ആമാം ആമാം. ഇപ്പം നമ്മ ഉൽപ്പത്തി பண்ணி தான் എടുക്കുന്നത്.
நீங்கள் அந்த உற்பத்தி பண்ணி எடுக்கிற கான்னு பார்க்கும்போது எப்படி தரமான காய்களை பார்த்து தேர்ந்தெடுத்து எடுக்கிறீங்க?
അത് നല്ല പെരുസാന அந்த இதை எடுத்தால் தானே நமக்கு ஆதாயம் கூடுதல் கிடைக்கும். அந்த காய்க்கு புறத்து இருக்க பத்திரியாக இருந்தாலும் இந்த வெயிட்டு கிடைக்கும், காய்க்கும் வெயிட்டு கிடைக்கும். சின்ன காய் இருந்தால் நமக்கு கொஞ்சம் குறையும். அதனால் நம்ம உற்பத்தி போய் செய்யும்போது நல்ல வெரைட்டி நோக்கி அதை காய் எடுத்து நம்ம இது நடணும்.
சரி, அந்த விதைக்காக நீங்கள் அந்த காய் தேர்வு செய்கிறேன்னு பார்க்கும்போது வந்து அது வந்து பழுத்து இது கீழே விழுந்த பிறகு எடுக்கிறீங்களா, இல்லை வந்து அந்த மரத்தில் நின்ன பிறகு அது விளைச்சல் ஆன பிறகு நீங்கள் பறிச்சு அந்த விதைக்காக எடுக்கிறீங்களா?
இது நம்ம கா பொட்டி விரிஞ்சு நிற்கும் போது கீழே இடாத தான் நம்ம அதை எடுக்கணும்.
ஓ, கீழே விழக்கூடாது, அதை அப்படி பறிச்சிருவீங்க.
അപ്പം പറിച്ച് நம்ம എടുക്കണം.
அதை வந்து எது பாலித்தீன் கவரில் வைக்கிறீங்களா?
அம்மா அதை எடுத்து நம்மளை கவரில் மண் നിറച്ച് அதில் നമ്മൾ இந்த காயை ஊന്നി വെക്കണം. അപ്പോൾ അത് കിളുത്ത് വരും. ഒരു വർഷം കഴിയുമ്പോൾ അത് നടില്ല.
ஓ, ஒரு வருஷம் வரை ஆகும் வச்சிருக்கணும்.
ഒരു വർഷം നമ്മൾ വെച്ചിരിക്കണം. അപ്പോൾ கொஞ்சம் நல்லா பெருசாகி വരും.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 அடி உயரத்துக்கு வந்துடும்.
2 അടി ഉയരത്തേക്ക് വന്നിരും. അത് പിന്നെ ഇതാന്ന് പറയുമ്പോൾ വളർന്നു പോകും.
சரி, இப்போ நடவு முறைன்னு பார்க்கும்போது வந்து இப்போ நீங்கள் அந்த குழி எடுத்து என்ன அளவில் அந்த உரங்கள் போட்டு நீங்கள் நடுறீங்க?
இல்லை, ചാണാപ്പൊടി പോട്ടാൽ പോതും. இதுக்கு மெயின் சாணம் தான்.
சாணிகளெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கா?
சாணி நம்மக்கிட்ட பசு இருக்குது, அதனால் நமக்கு சாணி ആവശ്യത്തിന് கிடைக்கும். അപ്പോൾ അത് நம்ம ഉണക്കി ഇത് തൈ നടുമ്പോൾ അത് ഇട്ടാക്കും, മണ്ണ് വിരവിയാക്കും നടുന്നത്.
இப்போ இடைவெளின்னு பார்க்கும்போது ஒரு மரத்துக்கு இன்னொரு மரத்துக்கு இடைவெளி எவ்வளோ இடைவெளி வச்சு கொடுக்கணும்?
ഒരു മൂட்டுக்கு 1 സെൻറ്റ് വേണം.
ஓ, ஒரு மூட்டுக்கு 1 சென்ட் வேணும்.
1 സെൻറ്റ് കറക്റ്റായിരിക്കണം.
இப்போ
എന്നാൽ தான் അത് നമുക്ക് 4 സ്ഥലവും இந்த കൊമ്പ് വീശി നമുക്ക് ആദായം കൂടുതൽ கிடைக்கும்.
உங்கள் பகுதின்னு பார்க்கும்போது வந்து இந்த மலை கிராமமாக இருக்கனால ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது அது எப்படி இடைவெளி கொடுக்கணும்?
തൈ നടുമ്പോൾ നോക്കുമ്പോൾ നിറയെ സ്ഥലം ഇരിക്കുമെന്ന് തോന്നും. പക്ഷേ വളർന്നു വരുമ്പോൾ അത് ഇതായി പോകും. അതുകൊണ്ട് അത് 1 സെൻറ്റ് ഒരു 25 അടി, ഒരു 20 അടി 25 അടി അകലം ഇട്ട് തൈ നടണം.
இடைவெளி 25 அடி இட்டு வேணும்.
25 അടിയെങ്കിലും നമുക്ക് കറക്റ്റാக கிடைക്കണം.
இடைவெளி கொடுத்தாதான் அந்த மரம் வந்து விசாலமாட்டு வளர்ந்து நம்ம காய் வந்து அதிகமாக கிடைக்கும்.
அதிகമായി கிடைக்கும்.
சரி, இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து விதை போட்டு வளர்த்தி உற்பத்தி பண்ணி எடுக்கிறீங்க, அதே போல் வந்து ஒட்டு ரகம் போட்டு வளர்த்தி கொண்டு வரீங்கன்னு சொன்னீங்க. இந்த ரெண்டினுடைய வளர்ச்சின்னு பார்க்கும்போது பலன் பார்க்கும்போது எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு நமக்கு கிடைக்கும்?
ഇത് നമുക്ക് കായ്ക്ക് പെട്ടെന്ന് കായ്ക്കக்கூடிய ഇതിനൊക്കെ നമ്മൾ ഒട്ട് നടരുത്. പക്ഷേ ഒട്ട് നട്ട് കഴിഞ്ഞാൽ നമുക്ക് പെട്ടെന്ന് ആദായം കിടക്കും, ഇത് ചെയ്യില്ല. പക്ഷേ അത് 3 വർഷം ആകുമ്പോൾ നമുക്ക് ഫലം കിടച്ചു തുടങ്ങും.
எத்தனை ஆண்டுகள் ஆகும் ஒட்டு ரகம்னா?
നമ്മ മറ്റേ സപ്ലൈ അതുമാതിരി നമ്മൾ ഇത് നട്ട് കഴിഞ്ഞാൽ നമുക്കൊരു 5 വർഷമാവും.
5 ஆண்டுகள் ஆகும்.
5 ആണ്ടുകളാവും.
இப்போ நீங்கள் செடி நட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 இல்லைன்னா 5 ஆண்டுகள் ஆகும்னு சொன்னீங்க பலன் எடுக்கும்போது.
ஆமாம் ஆமாம்
அந்த மாதிரி இருக்கும்போது அதை சுற்றிலும் வந்து நிறைய அந்த புல் புதர்கள் எல்லாம் வரும்.
ஆமாம் ஆமாம்.
அதை வந்து எப்படி நீங்கள் பராமரிக்கிறீங்க?
അത് നമ്മ அந்த ഒരു 2-3 മാസത്തിലൊരിക്കൽ நம்ம அதை കാടെടുത്ത് ഇതെല്ലാം പറിച്ച് അതിൻ്റെ മൂട്ടിൽ കരിയില അതെല്ലാം വെച്ച് അതിൻ്റെ മൂട്ടിലടുക്കി കൊടുക്കണം. എന്നിട്ട് തണ്ണി ഒഴിച്ചു കൊടുത്താൽ പോതും.
தண்ணியை பொறுத்தவரை பார்க்கும்போது எப்படி கொடுக்குறீங்க? இப்போ உங்கள் பகுதி வந்து மலையோர கிராமமாக இருக்கனால வந்து மழை தண்ணியை மட்டும் நம்புறீங்களா, இல்லை மற்றபடி போர் போட்டு தண்ணி கொடுக்குறீங்களா?
ஆமாம் ஆமாம். அது நம்ம இது ஜாதிக்கு தண்ணி தேவையாக்கும். அதனால் இதை மாதிரி தண்ணி உள்ளெடுத்து தண்ணி எடுக்கணும். இல்லாட்டா போர் வச்சு அடித்ததான் இது கொடுக்குது.
தண்ணி இருந்தால் ஓசு பைப்பு போட்டு அதில் எடுக்கலாம்.
எப்படி மேலே வந்து செக் டேம் போல் எதை கட்டியிருக்கீங்க?
செக்கு டேம் போல் கட்டி அதிலிருந்து பைப்பு போட்டு நமக்கு இந்த இதில் தண்ணி பைப்பிட்டு நனைக்கலாம்.
ம். சரி, இப்போ காய்களை பொறுத்தவரை பார்க்கும்போது சீசன் காலம்னு பார்க்கும்போது எந்த மாதிரி காலத்தில் வந்து நமக்கு அதிகமாக கிடைக்குது?
அது செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் மாதங்களில் நமக்கு ஜாஸ்தியாக இருக்கும், கொஞ்சம் கூடுதல் காய் கிடைக்கும். அது கழிஞ்சு எப்போழும் காய் தான் சார். இதில் 2 சைஸ் இருக்குது, ஆண் ஜாதி இருக்குது, பெண் ஜாதி இருக்குது. இது ஆண் காய்க்காது, அது வந்துட்டு சும்மா மரம் மாதிரி நிற்கும். அப்போது இது வந்துட்டு ஒரு 50 சென்ட்டுக்கு ஒரு 2 மூணெങ്കിലും நிற்கணும்.
அந்த ஜாதிக்காய் மரத்தில் வந்து ஆண் ஜாதிக்காய் மரம் இருக்குது, பெண் ஜாதிக்காய் மரமும் இருக்குது.
இருக்குது.
இப்போ நீங்கள் உங்கள்கிட்ட ஒரு 50 மூடு மரம் நிற்கணும்னு பார்க்கும்போது எத்தனை ஆண் ஜாதிக்காய் மரம் தேவை இருக்குது?
നമുക്കൊരു 2 ജാതി ആൺ ജാതി தேவை இருக்குது. அதில்
2 ஆண் ஜாதிக்காய் மரம் தேவை இருக்குது.
தேவை இருக்குது.
சரி, அந்த மாதிரி இருக்கும்போது எப்படி நீங்கள் தேர்வு செய்தீங்க இது ஆண் ஜாதிக்காய் மரம், இது பெண் ஜாதிக்காய் மரம்னு?
அது வந்துட்டு நமக்கு இது காய்ச்ச அந்த சமயத்து தான் தெரியும்.
ஓ, காய்க்கும்போது தான் நமக்கு தெரியும்.
தெரியும் தெரியும். இது பூ வரும்போது தெரியும், காய்க்கണ്ട, அந்த பூ வரும்போது தெரியும் இது ஆணாகும் இது பெண்ணாகும்னு.
அந்த இலையில ஏதாவது மாற்றங்கள் தெரியுமா?
இல்லை, இலையில ஒரு மாற்றம் நமக்கு பிரதீசிக்க ஒக்காது, தெரியாது.
ம். தெரியாது. பூ பூக்கிற
பூ வரும்போது நமக்கு தெரியும் இது ஆணாகும். அதனால் இப்போ நம்ம நடும்போது அது 2 தையாக்கும் நடுது.
ஒரு முட்டுல.
ஒரு மூட்டில் 2 தை நடும்.
ம்.
2 தை நடும்போது ஒரு 3 வருஷம் 4 வருஷம் അല്ലെങ്കിൽ 4.5 5 வருஷத்தில் உள்ள காய்க்கும்போது அது അതിന് മുന്നാടി പൂക്കും.
ம்.
പൂക്കുമ്പോൾ നമുക്ക് தெரியும் ഇത് ആണാക്കും ഇതാ വേണമെന്നാൽ നമുക്ക് அந்த பெண்ணை നിർത്തിയിട്ട് മറ്റേ മുറിച്ച് കളയാം.
ம். இதே இது 2ம் பெண் ஜாதிக்காய் மரம்னு பார்த்தா?
രണ്ടും പെണ്ണായിരിക്കും ചിലപ്പോൾ.
ம்.
അപ്പോൾ അതിൽ നമുക്ക് കാവലം കൊഞ്ചം കുറഞ്ഞതിരുന്നാൽ അതിനെ വെട്ടിക്കളയാം, ഇല്ലാട്ടാ അത് രണ്ടും വെച്ചിരിக்கலாம். அந்த വട്ടുക്ക് വേണ്ടി அந்த കൊമ്പ് വെട്ടി എടുത്തോണ്ടിരിக்கலாம்.
அப்படியே வச்சு நம்ம பட் பண்ணலாம்.
அப்படி വെച്ച് அந்த കൊമ്പുകളെ വെട്ടി നമുക്ക് അതിൽ വട്ട് ചെയ്തുകൊണ്ടിരിக்கலாம்.
நம்ம ஒட்டு கட்டி எடுக்கலாம்.
ഒട്ട് കെട്ടിയെടുക്കാം.
எப்படி
ഒട്ട് കെട്ടതുക്ക് വേണ്ടി അതിൽ നിന്ന് നമുക്ക് കമ്പ് മുറിച്ച് മുറിച്ചെടുക്കാം.
அந்த ஒட்டுக்கட்டு முறைன்னு பார்க்கும்போது எப்படி அதை ஒட்டுக்கட்டி எடுக்கிறாங்க?
ഒട്ട് കെട്ടിയെടുക്കുന്നത് இந்த ജാതിയിലിരുന്ന് നേരെ വളരുന്ന ഇതുണ്ട്, അത് നമ്മൾ മുറിച്ച് എടുത്ത് അതിൻ്റെ തൊലിയാക്കും എടുത്ത് ഇതിൽ വട്ട് ചെയ്ത് നമ്മളിത് മുറിച്ചെടുക്കുമ്പോൾ ഇത് വീണ്ടും ഇതിൽ നേരെ വളരും. അപ്പോൾ അതിനെ വീണ്ടും വീണ്ടും നമുക്കതിനെ വട്ട് ചെയ്യാനായിട്ട് ഉപയോഗിക്കാം.
அதே இது நீங்கள் விதையாட்டு போட்டு வளர்த்தோமா
ആമാ, വിതയാറ്റ് പൊട്ട് വളർത്തിയ ഒരു വർഷത്തേക്കുള്ള ഇത് നമുക്ക് വട്ട് ചെയ്തെടുക്കില്ല.
ஒட்டு கட்டி எடுக்கலாம்.
വട്ട് ചെയ്താൽ വട്ട് പിടിക്കാതെ ഒരു 30 നാളിരിക്കും. അത് തൈയായി പിന്നെ അതൊരു വർഷം അങ്ങ് ഇത് കവറിലിരിക്കണം. ഒരു വർഷം ഇരിക്കുമ്പോഴേ അത് തൈ ഒരടി 1.5 അടി പൊങ്ങുള്ളൂ. அதுக்கு பிறகு தான் இந்த குழியில் വെച്ച് നടണം.
அப்போ இதில் வந்து ஆண் ஜாதிக்காய் மரம் இருக்குது, பெண் ஜாதிக்காய் மரம் இருக்குது.
പെൺജാതിക്ക് ഇരിക്കും.
அப்போ தான் வந்து நமக்கு அதிக அளவில் ஈல்டு கிடைக்கும். ம்.
ആമാ, പിന്നെ എപ്പോഴും ഇത് കാ ഇതിൽ നിൽക്കും, എപ്പോഴുമേ ഇരിക്കും.
எப்போதும் இருக்கும்.
കുറച്ച് കാണും.
ம்.
ഇപ്പോൾ കൂടുതൽ നമുക്കിന്ത ഈ മാസങ്ങളിൽ കൂടുതൽ കിടക്കും.
இப்போ பொதுவாக வந்து இப்போ மாமரத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது வந்து கவாத்து பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து இந்த ஜாதிக்காய் மரத்தில் கவாத்து அந்த மாதிரி பண்ண வேண்டியிருக்குமா?
ഇല്ലല്ല, ഒന്നുമേ പണ്ണണ്ട, എൻ്റെ ഒരു കൊമ്പുമേ നമ്മൾ വെട്ടിക്കളയണ്ട.
ம்.
ഇത് കവാത്ത് പണ്ണാതെ ഇത് നമുക്ക് ഇതിൽ കൊമ്പ് വേറെ വേറെ അനുസരിച്ച് കാ നിറയെ കിടക്കും.
காய் எப்பவும் வந்துட்டே இருக்கும்.
എപ്പോഴും കാ വന്നിട്ടിരിക്കും.
இப்போ நீங்கள் வந்து மலை கிராமத்தில் நட்டுருக்கன்னு பார்க்கும்போது வந்து இயற்கையினால ஏதாவது பாதிப்புகள் அந்த மாதிரி ஏற்படுதா?
കാറ്റിനാൽ ചിന്ന വലിയ കാറ്റ് വരുമ്പോൾ இந்த ജാതിയെല്ലാം അടിച്ചോടിച്ച് അത് നമുക്ക് ഒരു വലിയ നാശങ്ങളുണ്ടാവുന്നത്.
ம். ம்.
അതുപോക നമുക്കിந்த പന്നി, പിന്നെ இந்த ബ്ലാഹ്, മുള്ളം പന്നി, இந்த മാതിരിയുള്ള കുരങ്ങ്, ഇത് இந்த മാതിരിയുള്ളതെല്ലാം നമുക്കത് വലിയ ഇതായിട്ടാണ് ഇപ്പം ഇതിൻ്റെ ശല്യം നമുക്ക് ഭയങ്കര ഇതായിട്ടിരിക്കുക.
ஓ! அப்போ வந்து இயற்கையினாலேயும் பாதிப்பு இருக்கு. அதேபோல வன விலங்குகள்னாலேயும் பாதிப்புகள் இருக்கு.
ബാധിപ്പിരിക്കും.
சரி, இப்ப இந்த காய்கள பறிக்கிறதுன்னு பார்க்கும்போது வந்து எப்படி பறிக்கிறீங்க?
നമുക്ക് சின்ன தோட்டம் இருந்துன்னா அந்த தோட்டையிலேருந்து பதுக்க நமக்கு தட்டி எடுക്കാം. പിന്നെ കയറി പറിച്ചെടുக்கலாம்.
இப்போ ஒரு மரத்த பொறுத்தவரை பார்க்கும்போது வந்து எவ்வளோ அடி உயரத்தில வர வளரும்?
അത് വന്നിട്ട് ഒരു 30 അടി 35 അടി വരെ ഉയരും.
ம்.
അത്
அந்த மாதிரி இருக்கும்போது பறிக்கிறதுக்கு கூட சிரமமா இருக்குமே?
ഇല്ല, അതിൽ കയറി പറിക്കില്ല, കയറി പറിക്കില്ല. അതിലേക്ക് അടിക്കടി இந்த കൊമ്പാക്കും, இந்த ഏണി മാതിരി അടുത്തടുത്തടുത്ത് ഇങ്ങനെ കൊമ്പാക്കും. അത് കൊമ്പിൽ കയറി இந்த തോട്ടയിട്ട് നമുക്ക് പതുക്കെ പറിച്ചെടുക്കാം. അല്ലാട്ട് അത് പറുത്ത് കീഴെ വീഴും.
ம். இப்போ பறிக்கிறதுன்னு பார்க்கும்போது நீங்க அது பழுத்து அது வெடிச்ச பிறகு பறிக்கிறீங்களா? இல்ல விளைஞ்ச பிறகவே நீங்க பறிக்கிறீங்களா?
ഇല്ല, വെടിച്ച പിറகு தான் நம்ம அதை എടുക്കും. അത് പൊട്ടി നിൽക്കുമ്പോൾ നമുക്ക് தெரியும் அந்த പത്തിരി ഉള്ള ഇരിക്കെ നമുക്ക് പുറത്ത് കാണാം.
ம்.
அந்த സമയത്ത് നമുക്കത് പതുക്കെ പറിച്ചെടുക്കില്ല. അത് കീഴെ വിഴുന്തன்னா ഒരു 2 നാൾ കഴിഞ്ഞ് മഴ പരുവൊക്കെ ആകുമ്പോൾ அந்த പത്തിരിയെല്ലാം ഒരു മാതിരി കേടായിപ്പോവും. அந்த സമയത്ത് നമുക്കെടുത്താൽ പത്തിരിയെല്ലാം നല്ല ചുമപ്പ് നല്ല കളറായിട്ട് നമുക്ക് നല്ല രീതിയിൽ കൊടുക്കില്ല.
பறிக்கிறது வந்து கீழ விழாம பறிக்கணும்.
ആ, കീഴെ വിഴാതെ പറിച്ചെന്നാൽ கொஞ்சம் நல்லா இருக்கும். பறிச்சா அன்னைக்கு நம்ம எடுக்கணும். கீழே விழுந்தால் அன்னைக்கு எடுக்கணும். ஒரு நாள் அங்கே கிடந்தால் அது கொஞ்சம் மழை பருவம் ஆகுമ്പോൾ அது வெள்ளம் எல்லாம் விழுந்த பத்திரியெல்லாம் ஒரு மாதிரி அழிய மாதிரி இருக்கும். அது പിന്നെ கொஞ்சம் கலரெல்லாம் கொஞ்சம் மோசம் இருக்கும். അപ്പം நம்ம അതിന് മുന്നാടി തന്നെ അതിനെ എടുക്കും. ഡെയിലി ഒന്നരാടും 2 ദിവസത്തിലൊരിക്കൽ അത് പൊട്ടത് പൊട്ടത് നമ്മൾ എടുത്തിട്ടിരിക്കും.
அது வெடிச்சு நிக்கும்போது நமக்கு பார்த்ததுமே தெரியும்.
தெரியும் தெரியும். அது நம்ம உள்ளே இருக்க பத்திரி நமக்கு காணலாம், புறத்து நிற்கும்போது കാണാം.
அந்த சிவப்பு கலரு.
ആ ചുവപ്പ് കളറ് നമുക്ക് இந்த മൂട്ടിൽ നിൽക്കുമ്പോൾ കാണാം, അത് എടുത്തിട്ട് വിളഞ്ഞിരിക്കുന്നത്. അപ്പോൾ അത് നമ്മൾ തോട്ടയിൽ തട്ടിഞ്ഞെടുക്കണം.
இப்போ ஒரு மூட பொறுத்தவரை பார்க்கும்போது எவ்வளோ கிலோ வரை கிடைக்கும்?
മൂട്ടിൽ ഒരു 15 കിലോ വരെ കിട്ടുന്ന മൂടുകളുണ്ട്, വലിയ മൂടുകളാണ്, പെരിയ മൂട്.
பெரிய மூடு.
ആ,
அந்த மாதிரி மரங்கள்னு பார்க்கும்போது உங்கள்ட்ட எத்தன ஆண்டுகளான மரங்கள் நிக்கி?
അങ്ങനെയുള്ള മരം നമുക്ക് 1-2 മൂടുകളേ ഉള്ളൂ. ബാക്കിയൊക്കെ ഇപ്പോൾ പുതുതായിട്ടുള്ള മരങ്ങളാകും.
சரி, இப்ப அந்த ஜாதிக்காய பறிச்சு நீங்க அத வந்து விற்பனைக்குன்னு பார்க்கும்போது எப்படி விற்பனை செய்றீங்க? இப்போ ஒரு ஜாதிக்காய்ன்னு பார்க்கும்போது அதுலேருந்து ஜாதிக்காய் கிடைக்கி, பத்திரி கிடைக்கி, அதேபோல உள்ள இருக்க கா வந்து மருந்துக்கு கூட பயன்படுது.
ஆமாம்,
அந்த மாதிரி பார்க்கும்போது அத நீங்க எப்படி அத விற்பனை செய்றீங்க?
நம்ம இதை பத்திரி எடுத்து நம்ம அதை ஒரு நாள் போதும் அதை உணங்கிறதுக்கு.
ம். வெயில்ல போட்டுருவீங்க.
வெயிலில் போடலாம், அடுப்புக்கு அடியில் வச்சாலே போதும். ஒரு நாள் வேண்டாம் அந்த பத்திரி உணங்கிறதுக்கு. அதை உணக்கி நமக்கு வச்சிருந்து நமக்கு கடையில் கொண்டு கொடுக்கலாம். மற்ற அதுக்குள்ளே இருக்க பருப்பு 2 நாள் வெயிலில் போடணும். 2 நாளில் வெயிலில் போட்டால் இந்த சைடൊക്കെ ஒரு நாள் போதும். நம்ம இடத்துல 2-3 நாள் வேணும்.
ஏன்னா மழை அதிகமாக இருக்கும்.
മഴയും കൂടുതൽ മരങ്ങളൊക്കെ ഉള്ളതിനാൽ പിന്നെ കൂടുതൽ വെയിൽ கொஞ்சம் കുറവാക്കും. വെയിൽ കിടക്കக்கூடிய സ്ഥലത്താണെങ്കിൽ ഒരു നാൾ പോതും. അതിൽ ഉണങ്ങിയ പിറகு അത് നമ്മൾ പൊട്ടിക്കണം. അത് ഉടച്ച് അതിക്കുള്ള പരിപ്പ്, அந்த പരിപ്പെടുത്ത് നമ്മൾ കൊടുക്കണം.
இப்போ அதுலேருந்து கிடைக்கிற எந்த ஒரு பொருளும் வந்து வேஸ்ட் இல்லை. இப்போ அதில் உள்ள தோடு கூட வந்து ஊறுகாய் கூட போகிறதாட்டு சொல்கிறாங்க.
ഒരു
அந்த மாதிரி வந்து நீங்கள் ஊறுகாய் போட்ட அனுபவம் இருக்கா?
ഇല്ല, നമ്മ ഊറുക പോട്ടാக்க നമ്മ അതിൽ നമ്മ ഇത് ചെയ്തിട്ടിരിക്കുന്നത്.
ஊறுகாயும் போடுறீங்க.
ഊറുക പോട്ട് മറ്റേ കൊടുക്കുന്നില്ല, നമ്മ ആവശ്യത്തേക്ക് നമ്മ എടുക്കുന്നത്. പല ആൾക്കാർ അങ്ങ് വന്ന് ഇത് ഊറുകായ്ക്ക് വേണ്ടി இந்த തോട് വേണ്ടിയിട്ട് പോகிறது.
தோடுக்கு வர எவ்வளோ ரூபா வரை இருக்குது?
തോടങ്ങനെ പൈസക്കായിട്ടില്ല, അവർ വന്ന് ചോദിക്കുമ്പോൾ നമ്മളത് കൊടുക്കും. അങ്ങനെ ഇലവസമായിട്ട് കൊടുക്കും.
இலவசமாட்டே கொடுத்துருவீங்க. அதுபோல் அந்த பத்திரியை வந்து
പത്തിരി വന്ന് നമുക്കിപ്പോൾ വന്നിട്ട് ഒരു കിലോയ്ക്ക് ഒരു 1500 1700 വരെ ഇരിക്കും. കൂടുതലും പോகிறது இந்த മെഡിസിനാണ് പോകണം, മരുന്നിക്കാക്കും പോகிறது.
அதுபோல் உள்ளே இருக்க அந்த பருப்பு கூட அது மருத்துவத்துறைக்கு முக்கிய பங்கு வகிக்கிறது. அந்த மாதிரி பார்க்கும்போது அது என்ன மாதிரி மருத்துவத்துக்கு பயன்படுது?
அந்த உள்ளே இருக்க பருപ്പെന്ന് പറഞ്ഞാൽ നമുക്ക് വയറ് മടക്ക്, വയറ്റ് വലി, വയറ്റുപോക്ക് இந்த மாதிரிയുള്ള വയറ് സംബന്ധமான ഏത് ഇരുന്നാലും ഇത് ഉടച്ച് கொஞ்சம் എടുത്ത് അരച്ച് இந்த തണ്ണിയിൽ ചാലിച്ച് കുടിച്ചാൽ പോതും. അത് ഉടനെ നിൽക്കും. കൊച്ചു കുളന്തേക്ക് വരെ ഇത് ഉടച്ച് கொஞ்சം കൊടുത്താൽ പോതും. ഇതിൽ വേറെ സൈഡ് എഫക്റ്റ് മറ്റു കാര്യങ്ങളൊന്നും ഒന്നുമില്ല. പെരിയവർക്ക് എന്നാൽ ഒരു പകുതി കായ നമ്മൾ അരച്ച് തണ്ണിയിലേതാവത് കുടിച്ചാൽ പോതും. ഇത് നമ്മ വീട്ടിൽ പശു இருக்குது. പശുவுக்கு വയറിളക്കം ചില സമയത്ത് വരും. അപ്പോൾ 2-3 കാ നമ്മ എടുത്ത് അരച്ച് அதுக்கு വെള്ളത്തിൽ കൂടെ കൊടുക്കുമ്പോൾ ഒറ്റ നാളിലെ അത് നിൽക്കും.
ஓ, அப்போ பசுக்களுக்கும் நீங்கள் கொடுக்குறீங்க
പശുவுക്കും നമ്മ ഇതാക്കും കൊടുക്കരുത്, ഉടനെ നിൽക്കും. ഇത് അത്ര നല്ല ഒരു മരുത്വമാണ് ഈ ജാതിക്കുള്ളത്.
மருத்துவ குணம். சரி, இப்போ வருமானம்னு பார்க்கும்போது என்ன அளவுக்குள்ள வந்து வருமானம் கிடைக்கும் இந்த ஜாதி மரத்துலேருந்து?
ജാതി മരത്തിലിരുന്ന് നമ്മ കാവലം തുടങ്ങിയ നമുക്ക് ഈ സെപ്റ്റംബർ, ഒക്ടോബർ, നവംബർ മാസങ്ങളിൽ അത് മിനിമം നമുക്ക് കിട്ടിയിട്ടിരിക്കും. പിന്നെ ഇതിൽ നമുക്ക് പണി കൊഞ്ചം കുറവാണ്. ഈ അടക്കാനെല്ലാം കുറച്ച് നമുക്ക് സ്വന്തമായി തന്നെ അളത്ത് അതിനെ ഉണക്കി നമുക്ക് കൊണ്ട് കൊടുക്കാം. കൂടുതൽ ചിലവ് നമുക്ക് ഇല്ല. അപ്പം ജാതിയിൽ നമുക്ക് ആവശ്യത്തിനുള്ള വരുമാനം കിട്ടും.
வருமானம் இருக்குது. சரி, விற்பனைன்னு பார்க்கும்போது எப்படி எங்கே கொண்டு விற்பனை பண்ணுறீங்க?
അത് നമ്മ ഇടത്ത് കടയുണ്ട്. ഈ ആറുകാണി എന്ന് പറയുന്ന സ്ഥലം, പത്തുകാണി എന്ന് പറയുന്ന സ്ഥലത്ത് കടകളിരിക്കും. അങ്ങ് കൊണ്ട് കൊടുത്താക്കും നമ്മ ചിലവ് பண்ணுന്നത്.
அப்போ வருமான வாய்ப்பும் வந்து இது அதிகப்படுத்துது.
വരുമാനം അധികമാക്കും. കാവലം തുടങ്ങിക്കഴിഞ്ഞാൽ പിന്നെ ഇതിന് പണി കുറവാക്കും. അതുകൊണ്ട് നമുക്ക് വരുമാനം കൂടുതൽ കിടക്കും. പിന്നെ അടക്കതൊക്കെയുള്ള ചിലവൊന്നും വലിയ ഇതില്ല. നമുക്ക് തന്നെ അടക്കാം.
இப்போ ஆண்டுதோறும் வந்து அது வருமானம் எடுத்துகிட்டு இருக்கலாம்,
ആണ്ടുതോറുമല്ല, ഡെയിലി എടുക്കില്ല, ഡെയിലി എടുക്കില്ല.
டெய்லியும் எடுக்கலாம்.
ഒരു ദിവസം 2 ദിവസത്തിലൊരുക്കം നമുക്ക് എടുக்கலாம். ഒരു ഒത്തല്ല, ഒത്തതിൽ കിടക്കാതെ. ഇപ്പോൾ കാ നിറച്ചിരിക്കും. അപ്പോൾ അതിൽ പിന്നെ വിളയെ വിളയെ നമ്മൾ ഡെയിലി എടുത്തിട്ടിരിക്കും. ഒരു സമയത്ത് ഒത്ത് വിളഞ്ഞ് വരാതെ. ഇപ്പോൾ ഒരു 50 കാ ഇന്നെടുത്താൽ നാളെ ഒരു 10 കാണും, പിന്നെ 25 കാണും, പിന്നെ ഒരു 50 കാണും. ഒരു 1000 2000 കാ ഒരു മൂട്ടിൽ കായ്ക്കും.
ஒரு 2000 கவரே இருக்கும் ஒரு மூட்டு
വലിയ മൂടാണെങ്കിൽ 10-2000 കാ വരെ കായ്ക്കും. 500, 100, 200, 300 ഇങ്ങനെ പെയിൻ്റായിരിക്കും.
போயிட்டே இருக்கும்.
1 2
விற்பனைன்னு பார்க்கும்போது அன்னன்னைக்கே விற்பனை செய்வீங்களா, இல்லை மொத்தமாட்டு ஆன பிறகு விற்பனை செய்வீங்களா?
ഇല്ല ഇല്ല, ഒരു നമ്മൾ ഏതാവത് സാധനം ഏതാവത് വേണ്ട പോകുമ്പോൾ അന്ത സമയത്ത് കൊണ്ടുപോകും.
அடுத்தது நம்ம செலவுகளெல்லாம் அதில் தான் കഴിയുന്നത്.
ஜாதிக்காய் மரம் வச்சு வளமான வாழ்ந்திருக்கலாம்னு சொல்லலாமா?
சொல்லலாம். ജാതി നമ്മൾ വെച്ച് കാവലം തുടങ്ങിക്കഴിഞ്ഞാൽ നമുക്ക് പിന്നെ നമ്മളെ ചിലവ് കാര്യങ്ങളെല്ലാം അതിൽ നടക്കും. ഒരു വാരത്തേക്കുള്ള ഒരു 2-4 അല്ല ഒരു വാരം കിട്ടിയില്ലെങ്കിലും അടുത്ത് ചേർത്ത് വരും. നമ്മളൊരു മാസം കണക്കാക്കുമ്പോൾ നമ്മൾ ചിലവുക്കുള്ള എല്ലാ ഇതിലും അതിൽ നിന്ന് കിടക്കും.
நன்றி.
നന്ദി.
இதுவரை மலைத்தோட்ட பயிர்கள் சாகுபடி நேர்முகம் கேட்டீர்கள். பங்கு பெற்றவர் ஆறுகாணி S விஜயன் அவர்கள். உடன் உரையாடியவர் டி எட்வின் ஜெயராஜ்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்க செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்க செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம். உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.